Welcome to Shadow Edits. Like, subscribe, mail icon on.
நண்பா, நம்ம இன்னைக்கு பார்க்க போறது Tales of Demons and God episode forty. போன எபிசோட்ல பார்த்திருப்போம், நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அந்த போர்டுல இருக்க எல்லாத்துக்குமே ஆன்சர் எழுதிட்டு இருப்பான். அவங்க பக்கத்துல இருக்க ஒரு ஷாக்கா இருப்பாரு. இந்த எபிசோட்ல பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ கண்ணி தாங்க பண்ணிட்டு இருக்கான். அவன் பாட்டுன்னு எழுதிட்டு இருக்க இவர் பக்கத்துல இருந்து பாத்துட்டு இருக்காரு பாருங்க. இவருக்கு பயங்கரமான எக்ஸைட்மெண்ட். ஏன்னா இருக்கிறதுலே கஷ்டமா சால்வ் பண்ண முடியாது இருந்த பல கொஸ்டின்ஸ நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அசால்ட்டா அவன் பாட்டுக்கிட்டு என்னவோ ஒன் டூ த்ரீ எழுதிட்டு இருக்க மாதிரி அவன் பாட்டு எழுதிட்டு போய்கிட்டே இருக்கான். பேக் சைட்ல பாத்தீங்கன்னா யாரோ கை தட்டுறாங்க. யாருன்னு திரும்பி பார்த்தா அதான் பிரசிடென்ட்டும் அதுக்கடுத்து டைரக்டர் அவங்களும் வந்திருக்காங்க. வந்த உடனே இல்ல பிரசிடென்ட் கூ வணக்கம் அப்படின்ட்டு பக்கத்துல கையில சொன்ன உடனே நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா பிரசிடென்ட் கூ வணக்கம் அப்படின்ட்டு பக்கத்துல டைரக்டர் இருக்காங்க பாத்தீங்களா அந்த பொண்ணு, அவளை பார்த்து பிரசிடென்ட் யாங் வணக்கம். அந்த பிரசிடென்ட்டுக்கு பாத்தீங்கன்னா இவன் எழுதுனா பாருங்க அந்த ஆன்சர் மேல தாங்க பயங்கர இன்ட்ரெஸ்ட். உடனே ஓடி வந்து அங்க பாக்குறாரு எழுதுனத பார்த்த உடனே ஒரு சந்தோஷம். என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த ஆன்சரை யாராலுமே யோசிக்க முடியல, இவன் சூப்பரா யோசிச்சிருக்கானே அப்படின்னு சந்தோஷப்படுறாரு. அது மட்டும் இல்லைங்க, அவருக்கு இருக்க கவலை பத்தியும் யோசிக்கிறாரு. என்னன்னு பாத்தீங்கன்னா குளோரி சிட்டில எப்பவுமே இந்த மான்ஸ்டர் அட்டாக் அப்படின்ற ஒண்ணு எப்பவுமே இருந்துகிட்டு இருக்கு. இதால பாத்தீங்கன்னா எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே வந்து மார்ஷியல் ஆர்ட்ஸ்ல இறங்கிட்டாங்க. சோ அதால அல்கமில அதிக பேர் சேர்றதே கிடையாது. இந்த ரீசனால நிறைய பேர் அல்கமிஸ்டர் சேர்றதும் இல்ல, அதால ஒரு ஜீனியஸ் அப்படின்னு சொல்லப்படுறவங்களும் இல்ல. இதாலதான் அல்கமிஸ்ட் பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மியானதும் இல்லாம இந்த அசோசியேஷன் இருக்கு அப்படின்றதே தெரியாத அளவுக்கு ஆயிடுச்சு. காரணமே அதுதான். அவரு பாத்தீங்கன்னா உன்ன மாதிரி ஒரு ஜீனியஸ் இங்க கிடைப்பாங்க அப்படின்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. இதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா உன்ன மாதிரி திறமைசாலி இருந்தால் கண்டிப்பா பழைய பொசிஷன், அதாவது இருக்கிறதுலே ஃபேமஸா சொல்லப்படுறது பெரிய ஃபேமிலி, மூணு ஃபேமிலி தானே, அதுக்கு ஈக்குவலா தாங்க இந்த அசோசியேஷனும் இருந்தது. இப்போ அது தரம் குறைஞ்சிடுச்சு. அதால அவர் சொல்றாரு, அதாவது பழைய பொசிஷனுக்கே போயிடும் எங்களுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த பக்கத்துக்கு அவங்க டைரக்டர் அவங்க கேக்குறாங்க, உனக்கு எப்படிப்பா என்னோட பேர் தெரியும் அப்படின்னு கேட்க, நான் சில நாளுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு லெட்டர் எழுதியிருந்தேன் அப்படின்றாங்க. லெட்டரா, என்ன லெட்டர் அப்படின்ட்டு அவங்க யோசிக்கிறாங்க. அவங்களுக்கு பத்தி சந்தேகம் இருக்கு, இருந்தாலும் தயங்கிட்டே கேக்குறாங்க. நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா பர்பிள் ஹேஸ் கிராஸ் அதை பத்தின லெட்டர் கண்டிப்பா உங்களுக்கு வந்திருக்கணுமே அப்படின்னு கேட்ட உடனே அந்த டைரக்டருக்கு மட்டும் இல்லைங்க, அங்க இருக்க எல்லாருக்குமே பயங்கரமான சர்ப்ரைஸ். ஏன்னா அந்த கிராஸ் பாத்தீங்கன்னா ஒரு சிம்பிளான கிராஸ் தாங்க, ஆனா அதுல இத்தனை தன்மை இருக்கு, இவ்வளவு யூஸ் இருக்குன்னுட்டு டெப்தா யாருமே பண்ணதே கிடையாது. இந்த அளவுக்கு ரிசர்ச் என் வயசுக்கு நான் கூட பண்ணதில்லை அப்படின்னு டைரக்டர் சொல்றாரு. அது மட்டும் இல்ல, இந்த அளவுக்கு நாலேஜ் கண்டிப்பா புக்ல, அதாவது இங்க இருக்கிற புக்ல படிக்கிறது பாசிபிளே கிடையாது. உண்மையா சொல்லுப்பா, உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்க நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா கொஞ்சம் தயக்கமும் குழப்பமும் இருக்கு. ஏன்னா அவன் சொல்ல முடியாதுல்ல உண்மைய. அதனால அவன் பாத்தீங்கன்னா எனக்கு ஒரு மாஸ்டர் இருக்காரு, அவரு தான் அந்த லெட்டர் எழுத சொன்னாரு, அதான் நான் டெலிவரி பண்ணேன் அப்படின்னு சொல்றான். அது மட்டும் இல்ல, இந்த அசோசியேஷனுக்கு வர சொன்னதும் என் மாஸ்டர் தான் அப்படின்னு சொல்ல அவங்களுக்கு பாத்தீங்கன்னா, ஓ மாஸ்டரா, அப்ப ஒரு பெரிய ஆளாதான் இருப்பாரு, அவரை பார்க்க முடியுமா எங்களால அப்படின்னு கேட்க ஹீரோ பாத்தீங்கன்னா இல்ல, அவரை பாக்குறது கொஞ்சம் கஷ்டம் தான், ஏன்னா அவர் எப்பவுமே ஊர் சுத்திக்கிட்டு இருப்பாரு, அதை பார்க்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்ல, ஓகேப்பா எனக்கு புரியுது நீ என்ன சொல்ல வரேன்னுட்டு, அட்லீஸ்ட் ஃபியூச்சர்லயாவது அவரை பார்க்க சந்தர்ப்பம் கிடைச்சா எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இப்படி அந்த பிரசிடென்ட் சொல்லி முடிச்சுட்டு டைரக்டர் கிட்ட பாத்தீங்கன்னா அவனுக்கு ஸ்பெஷலிஸ்ட் கோட் பேட்ச் ரெண்டுமே கொண்டு வாங்க அப்படின்னு சொல்ல அவங்க அங்க இருந்து கிளம்புறாங்க. நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா நான் இதுக்கு மட்டும் வரல, வேற விஷயத்துக்காகவும் வந்தேன் அப்படின்னு தயங்க ஆரம்பிக்கிறான். என்னப்பா அது சொல்லு அப்படின்னு கேக்குறாங்க. அதாவது நான் ஒரு பிசினஸ் சம்பந்தமா பேச வந்திருக்கேன், சோல் கன்சிடரேஷன் பில், அப்புறம் ஸ்கார்லெட் பாடி என்சாண்டிங் பில், அப்புறம் நைன் டிரான்ஸ்பர்மேஷன் பில், இது மாதிரி பவர்ஃபுல்லான ஒரு அஞ்சு பில் ரெசிபி என் மாஸ்டர் எனக்கு கொடுத்திருக்காரு, இதை உங்களுக்கு கொடுக்க சொல்லிருக்காரு அப்படின்னு சொன்ன உடனே அங்கக்கும் பாத்தீங்கன்னா பயங்கரமான ஷாக்ல இருக்காங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா இந்த ரெசிபி எல்லாம் வந்து டார்க் ஏஜோட அழிஞ்சு போச்சு, இப்ப யாருக்குமே தெரியாது அப்படின்னு சொன்ன உடனே நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா என்னோட மாஸ்டர் பாத்தீங்கன்னா இந்த உலகம் ஃபுல்லாமே சுத்தி இருக்காரு, இந்த டிவைன் கார்டன் ஃபுல்லாவே போயிருக்காரு, அதால அவரோட நாலேஜ் ரொம்ப அதிகம் அப்படின்னு சொல்ல, என்னது அப்போ நம்ம குளோரி சிட்டி தவறையும் மக்கள் இருக்காங்களா அப்படின்னு ஷாக்ல கேக்குறாங்க. ஏன்னா இங்க இருக்க மக்கள் பொறுத்த வரைக்கும் என்னன்னா குளோரி சிட்டி மட்டும்தான் சேஃபா இருக்கு, உலகத்துல வேற எங்கேயுமே சேஃபே இல்ல, மக்கள் வாழவே இல்லை அப்படின்ற எண்ணம் தான் அதிகமா இருக்கு. இப்பதான் அவங்களுக்கே தெரிய வருது இது மாதிரி மத்த இடத்துலயும் ஆட்கள் இருக்காங்க அப்படின்னுட்டு. அது மட்டும் இல்ல, நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா என்னோட மாஸ்டர் கொடுக்கறதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா குளோரி சிட்டியோட பவர் இன்க்ரீஸ் பண்றதுக்கு தான். ஆனாலும் அவர் பாத்தீங்கன்னா அதிகமா டிராவல் பண்ணிட்டு இருக்க ரீசனால அவருக்கு கொஞ்சம் காசு தட்டுப்பாடு இருக்கு. சோ இந்த மெடிசன்ல வர காசுல முப்பது பெர்சன்டேஜ் கொடுத்தால் அது போதும் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்ல அவங்க பாத்தீங்கன்னா தயங்குற மாதிரி இருக்கு. உடனே நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா இந்த மெடிசன் நீங்க நினைக்கிற மாதிரி சாதாரண மெடிசன் கிடையாது, இப்ப யூஸ் பண்றதை விட நூறு மடங்கு பவர்ஃபுல்லும் கூட. இது மூலமா ஆட்டோமேட்டிக்கா உங்ககிட்ட பில் தேவையும் அதிகமாகும். பத்தாவதுக்கு பாத்தீங்கன்னா இந்த நைன் டிரான்ஸ்பர்மேஷன் பில் இருக்கு பாருங்க, இருக்கிறதுலே சீரியஸான இன்ஜுரியை கூட ஈஸியா குணமாக்கும். பத்தாவதுக்கு அதை வந்து பண்ண வேண்டியவங்க ஹை லெவல் அல்கமிஸ்ட் தான். அதாவது ஹை லெவல் அல்கமிஸ்டே பண்ண முடியும்னு சொல்றான். ஹை லெவலுக்கு மேல ஸ்பெஷலிஸ்ட், அதுக்கு மேல மாஸ்டர், கிராண்ட் மாஸ்டர், இந்த அளவுக்கு எல்லாம் இருக்கு.
சோ இந்த லெவலுக்கு இருக்கவங்களுக்கும் இதை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சமாளிக்க பார்க்க அவரு பாத்தீங்கன்னா, தம்பி நீ தப்பா புரிஞ்சுக்கிட்டப்பா, நான் முப்பது பர்சன்டேஜ் அதிகம்னு சொல்லல, அது போதுமானு கேட்க வந்தேன் அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா, இல்ல முப்பது பர்சன்டேஜே போதும், இல்ல உங்களால இன்னும் அதிகம் கொடுக்க முடியும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த காசை வச்சுக்கிட்டு யங்ஸ்டருக்கு அல்கமிஸ்ட்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்களுக்கு கத்து கொடுங்க, அது மூலமா அல்கமிஸ்டோட எண்ணிக்கை அதிகமாகட்டும், அதுதான் என் மாஸ்டரோட ஆசையும் கூட இப்படி சொல்ல அவங்க பாத்தீங்கன்னா சந்தோஷமா இருக்காங்க. நம்ம ஹீரோ இந்த பில் ரெசிபியும் கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே அவங்க வாங்கிட்டு பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த டைரக்டர் போனாங்க பாருங்க, அவங்க எடுத்து வந்துட்டாங்க. இந்த கோட் கொஞ்சம் பெருசாதான்ப்பா இருக்கு, இருக்கிறது இதுதான் ரொம்ப ரொம்ப சின்னதும் கூட, இருந்தாலும் உன்ன மாதிரி சின்ன பையன் இது வரைக்கும் ஸ்பெஷலிஸ்டா ஆனதே கிடையாதுன்றதால இது கூட சின்ன சைஸ் என்கிட்ட இல்ல, உனக்கு நாங்க வந்து ரெடிமேட்டா அப்புறம் வேற ரெடி பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்ல அவன் பாத்தீங்கன்னா பக்கத்துல நம்ம ஹீரோ கொஞ்சுறாங்க. நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா வெக்கத்துல அங்க இருந்து நவுந்து போயிடுறான். நம்ம ஹீரோக்கு தான் தெரியுமே கூச்சன்றது கொஞ்சம் அதிகம்தான், ஈஸியை தவிர அவகிட்ட மட்டும்தான் சிலுமிஷி வேலைலாம், மத்தவங்க கிட்ட எல்லாம் அப்படி கிடையாது. நல்ல புள்ளதான் அவன். அவன் ஒதுங்கி போன உடனே என்ன சொல்றான்னா, அவங்க பாத்தீங்கன்னா இந்த பில்டர்சியை பாத்துட்டு இருக்காங்க, அதுக்கு டைம் ஆகும், நான் உங்ககிட்ட இருந்து விடப்பட்டிருக்கிறேன் அப்படின்னுட்டு நம்ம ஹீரோ அங்கிருந்து வெளியே வர இங்க பாத்தீங்கன்னா இவங்க எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு தாங்க இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்க விளையாடிக்கிட்டே பேசிக்கிட்டு இருக்க நமக்கு பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டோரியோட ஒரு சின்ன எக்ஸ் கொடுப்பாங்க பாத்தீங்களா, அது மாதிரி தான் கொடுக்குறாங்க. அதாவது நம்ம ஹீரோ இதெல்லாம் எதுக்கு பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு உங்களுக்கு ஜென்ரலா சொல்லியிருப்பான் ஆல்ரெடி, திருப்பியும் சொல்றேன். என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த குளோரி சிட்டிய டீமன்ஸ் அட்டாக்ன்றது அதிகமா இருந்துகிட்டே இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா ஒரே ஒரு லெஜெண்டரி ரேங்க் மட்டும்தான் இருக்காரு, அதுவும் ஸ்னோ விண்ட் ஃபேமிலியில தான் இருக்காரு, வேற யாருமே இல்ல. பத்தாவதுக்கு நார்மல் லெவலே பாத்தீங்கன்னா சில்வர்லயே நின்னுட்டு இருக்கு. கோல்டு ரேங்க்ன்றதே ரொம்ப கஷ்டமான விஷயம் தான். அதுக்கு மேல பிளாக் கோல்டு, அதுக்கு மேலதான் லெஜெண்டரி ரேங்க். இப்படியே இருந்தால் குளோரி சிட்டி அழியுறதுன்றது உறுதி. அதுக்காக ஒரு புதுசா ஒரு ஜெனரேஷன் உருவாகணும், பவர்ஃபுல்லான ஜெனரேஷனும் உருவாகணும் அப்படின்ற ரீசன் தான் நம்ம ஹீரோ இது பண்ணியிருக்கான். அதான் உங்களுக்கு ஆல்ரெடி தெரியுமே, நான் சொல்லியிருக்கேனே. இது மூலமா ஆட்டோமேட்டிக்கா எல்லாரோட பவருமே இன்க்ரீஸ் ஆக போகுதுங்க. இது மூலமாவது அட்லீஸ்ட் அந்த டிஸ்ட்ரக்ஷன் வரப்போகுது பாத்தீங்களா ஃபியூச்சர்ல, அது ஸ்டாப் ஆகும்னு நம்ம நம்புவோம். பார்ப்போம் என்ன நடக்குதுன்றத. கண்டிப்பா அது வரைக்கும் காத்திருங்க. Thank you.